இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செம்ம மழை, ஒன்றுமே வானம் மப்பில் தான் இருக்குது. அதே மாதிரி இடி குமுறிக்கின்னு தான் இருக்குது. கொஞ்சம் இப்போ ஒரு 5 நிமிஷம் டைம் விட்டுக்குது, அதில் நம்ம வீடியோ எடுத்துடலான்ட்டு வந்துட்டேன். பசங்கள்லாம் திறந்து விட்டுட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் அடுத்த மழை வர்றதுக்கு முன்னாடி. இதெல்லாம் ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. இப்போ உட்காரக்கூட இடம் இல்லை, எல்லாமே ஈரமாக இருக்குது. அடுத்த மழை வர்றதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்துகிட்டு போய்டுவோம். இன்றைக்கி என்ன வீடியோனா, கம்யூனிட்டி போஸ்ட்லேயும் போட்டேன், இன்ஸ்டாகிராம்லேயும் போட்டேன். இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க இதில் இருப்பீங்களா தெரில, அதுலேயும் போட்டேன் இதுலேயும் போட்டேன். கொஷின்ஸுக்கான ஆன்சருன்னுட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு 2-3 கொஷின்ஸ் வந்துருந்தது. கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒருத்தவனை மதிக்கலை நம்மளை. அதனால் ஒரு 2-3 கொஷின் இன்ட்ரெஸ்டிங் கொஷின்ஸ் மட்டும், இன்ட்ரெஸ்டிங்னு இல்லை, ஒரு 2-3 கொஷின் எனக்கு தெரிஞ்ச கொஷினுக்கு மட்டும் நான் பதில் சொல்லலான்ட்டு. ஃபஸ்ட்டு என்ன கொஷின், ஃபஸ்ட்டு எதை பற்றினா, எங்கே இவனை பற்றி. இவனை பற்றி என்ன விஷயம்னா, ஒரு ப்ரோ வந்து கேட்டிருந்தார், இவனை நான் எங்கே வாங்கினேன் என்னன்ட்டு. இவனை அது எப்படி கேட்டிங்கன்னா, இது வந்து நான் காசு போட்டு வாங்கலை. இங்கே எங்கள் வீட்டாண்ட ஒரு பசங்க புறா வளர்க்குறானுங்க. அவனுங்க வந்து இதை ஒரு 2 வருஷமாக வச்சுருந்துருக்கானுங்க. வச்சுன்ட்டு அவனுங்களும் பேர் போட்டு பார்த்துருக்கானுங்க. பேராவது முட்டையில் கரு ஏறாமல் இருந்துருக்கு. கரு ஏறாதனால சரி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி அவனுங்களுக்கும் இந்த கலர் நல்லா இருக்குன்னா 2 வருஷமாக கொடுக்க மனசு இல்லாமல் வச்சுருந்துட்டு ஒரு 2 வருஷமாக போராடி பார்த்துட்டு கடைசியில் கொடுக்கலான்ட்டு பிளான் பண்ணி பெட் ஷாப்புக்கு எடுத்துன்னு போகிறதுக்காக வந்தானுங்க. என்கிட்ட சும்மா பார்த்தானுங்க. பேசி இருக்கும்போது பார்த்தா 4 புறா வச்சுருந்தானுங்க பையில். அப்போ இந்த புறா வந்து கொண்டையில் இருந்துச்சு. அப்போது இந்த கொண்டை இருக்குல்ல அதோட பேரு, அது வந்து பேர் இல்லாமல் இதோ இவன் கூட தான் இருந்துச்சு. இவன் கூடன்னு சொல்ல முடியாது, அதான் 4 மேலு வச்சு 4 ஃபீமேலுக்கு ஒரு மேலுன்ற மாதிரி இருந்தது. அதனால சரி அதை போட்டு பார்க்குறீங்களா நான்னு கேட்டானு. சரி சும்மா விட்டு போடா, பேராச்சுன்னா பார்க்கலான்ட்டு விட்டு போக சொன்னேன். அவனுங்களும் விட்டு போயிட்டானுங்க. சரி என்னடா இது இவ்வளோ பெரிய நல்ல கலரை எடுத்துன்னு போய் பெட் ஷாப்பில் போட போகிறானுங்களேன்னு பார்த்துட்டு நம்ம கேட்டதுக்கும் விட்டுட்டு போயிட்டானுங்களேன்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் அது முட்டை வச்சதுக்கப்புறம் தான், முட்டை வச்சுச்சானா வச்சிச்சுடா அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தா கரு இருக்கானா, கரு இருக்குன்னொடனே அவனுக்கு மூஞ்சில் சேஞ்சஸ்ஸு அப்படியே பார்த்து பார்த்து பார்த்துக்கிறானுங்க மாற்றி மாற்றி, ஏன்டா அவனுக்கு இப்படி பார்த்துக்கிறானுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு, இது ப்ரீட் ஆயிடுச்சுன்னா கரு இருக்க மாட்டேங்குதுன்றதுனால தான் அவனுங்க கொடுத்தானுங்களே, கொடுக்க வந்தானுங்களே. ஆனால் அது இன்னும் நல்ல நேரம்னு தெரியல. அது இங்கே வந்ததுலேருந்து நல்லா சிக்கி இறக்குது, கரு ஏறுது.
அதுக்கப்புறம் அவனுங்க என்கிட்ட கேட்டானுங்க, கொடுக்குறீங்களா? நான் இல்லைடா நானே வச்சுக்கிறேன் அப்படின்ட்டு வச்சுக்கிறேன். அவனுங்களுக்கே ஷாக்கு தான், எப்படி இப்படி. ஒரு வேளை அவனுக்கு போட்ட ஃபீமேல் சரியில்லையா என்னன்னு தெரில. ஆனால் இதுதான் இவனோட கதை. சும்மா சரி எடுக்கட்டும்னு போட்டது தான். கடைசியில் அது இன்றைக்கி நம்மளுக்கு அது ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ மேய்ச்சல் போயிட்டான் அவன். இது ஒரு எனக்கு இப்போல்லாம் புறா பறந்தாலே பயமாக இருக்குது, மிஸ் ஆகிடுமோன்னுட்டு. அதுவும் கர்ண வெடெல்லாம் பறந்துச்சுன்னா உண்மையாகவே ரொம்ப பயமாக இருக்குது, மிஸ் ஆகிட போகுதுன்னுட்டு. சரி, ரொம்ப பேச விரும்பல. அடுத்து ரெண்டாவது என்ன கேள்வினா, ரெண்டாவது ஒரு ப்ரோ வந்து பறவையும் அது பேர் என்ன, பறவைக்கும் தவிடாளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிருந்தார். பறவைனா எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். பறவைனா ரொம்ப டைமிங் கொடுத்து பறக்கும் மேலேயே. இப்போ வானத்திலே 6 மணி நேரம் 7 மணி நேரம் கீழே இறங்காமல் பறக்கும், அதுதான் பறவை. தவிடாலாம் சாதா கலர் கலராக பண்ணியிருக்கேன் சும்மா, அதுதான் தவிடால் என்னை பொறுத்த வரைக்கும். நம்ம இப்போ எங்கள் ஏரியா சைட்லாம் இந்த மாதிரி பறவை அவ்வளோவா யாரும் வளர்க்கறதில்ல. கருணையில் டைமிங்கு வளர்ப்பாங்களே தவிர வெறும் பறவை வளர்க்குறதில்ல. கருணையில் டைமிங்னா அதான் 6 மணி நேரம் 7 மணி நேரம் பறந்துக்கினே பெல்ட்டி அடிச்சதுன்னா அது கருணை. வெறும்னே பெல்ட் அடிக்காமல் பறந்துன்னே இருந்துச்சுன்னா பறவை. பறவைலாம் மோஸ்ட்லி கன்னியாகுமரி நாகர்கோவில் சைடு தான் வளர்க்குறாங்க. அதே மாதிரி தவிடாலை விட பறவை வந்து ரேட் அதிகம். தவிடால் வந்து ரேட்டு கம்மி, 300 ரூபா 350 ரூபா அந்த மாதிரி. இது ஒரு கொஷினாக. அப்புறம் ஹோமர் பற்றி கேட்டிருந்தார். ஹோமர் வந்து டிஸ்டன்ஸு, பறவை வந்து 6 hours 7 hours பறக்கிற மாதிரி அதோட ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஹோமரை பொறுத்த வரைக்கும் கிலோமீட்டர் கணக்கு, 100 கிலோமீட்ரு, 300, 750, 450ன்ட்டு. அதுதான் பறவைனா ஒரே இடத்துல பறக்கும். ஹோமருன்றது கிலோமீட்டர் கணக்கில் விட்டு, இது 2 ரேஸ் தான். நம்ம இந்த ரேஸெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம சும்மா ஜாலிக்கு வளர்க்குறவங்க. அதனால் நமக்கு எந்த ரேஸும் இல்லை. இருங்க, அதுக்குள்ளே அவங்க சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறானுங்க. புஷ் போடுங்க. அதுதான் இப்போ இதை நான் சொன்ன கதைலாம் பாதி பேருக்கு இதை ஒரு கதையாடா, இது ஒரு கொஷினாடான்ற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் அவர் கமெண்ட் பண்ணதில் எனக்கு கொஞ்சம், அவங்க கமெண்ட் பண்ணதில் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்த கொஷின்ஸை மட்டும் நான் எடுத்து, ஈஸின்றதை தாண்டி எனக்கு எது தெரியுன்றதை பொறுத்து அதுக்கு மட்டும் நான் எடுத்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு சில விஷயம் எனக்கே தெரியாதுல்ல, அதெல்லாம் விட்டேன். இந்த மாதிரி இதான் ஹோமர். ஹோமர்னால் டிஸ்டன்ஸு 300 கிலோமீட்டர் 400 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து விட்டால் வீட்டுக்கு வரும். அது டைமிங்னா நம்ம வீட்டுக்கு மேலேயே 6 மணி நேரம் 7 மணி நேரம் பறக்கிறது. சாதா புறானா சும்மா அழகு இருக்கிற மாதிரி இருக்கிறது.
இதுதான் இந்த 3 வித்தியாசம். இதில் சாதா மட்டும்தான் ரேட்டு கம்மி, மீதி ரெண்டும் அதோட பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து ரேட் அதிகம். இது ஒரு கொஷின் முடிஞ்சிருச்சா? இன்னொரு கொஷின் என்னது, என்ன கொஷின்னு? புறாவால் டிசீஸ் நிறைய வருது. டிசீஸ்னால் மனுஷங்களுக்கு இந்த நியூஸ்லேயே நம்ம பார்க்குறோம்ல, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்ட்டு. அதை பற்றி ஒருத்தர் கேட்டிருந்தார். அதுக்கு என்னோடய இது என்னென்னா, எல்லாருக்கும்லாம் டிசீஸ் வராது, இம்யூனிட்டி இல்லாதவங்களுக்கும் வரும். ஒரு சிலவங்களுக்கு அலர்ஜி அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இதுக்குனால இம்யூனிட்டி இல்லாதவங்களுக்கு டிசீஸ்னால் அது ஒன்றும் சாவடிக்கிற டிசீஸ் இல்லை, நார்மலாக ஒரு தும்பல், ஒரு இருமல், ஒரு ஜுரம் அந்த மாதிரி வரும். எனக்கே வரும். இப்போ நான் புறா கையில் பிடிச்சிட்டு கை கழுவாமல் நான் மூக்குலேயோ அதில் வச்சுன்னா எனக்கு தும்பல், அடுத்து அப்படியே தும்பல் தும்பலாக வரும். அது ஒவ்வொருத்தவங்களோட பாடியை பொறுத்து. அதனால் புறாவே வளர்க்கக்கூடாது அந்த அளவுக்கு கொடிய டிசீஸ் எதுவும் கிடையாது, ஜென்ரலாக வரது தான். இது ஒரு கொஷின்னு வந்தோம். அதுக்கப்புறம் வேறு என்ன கொஷின்னு, வேறு கூண்டில் எறும்பு வருது அப்படின்னா அதுக்கு நான் என்ன சொன்னேன்னா, கூண்டுக்கு வெளியில் எறும்பு சாக்பீஸ் போடுங்க அப்படின்ட்டு. கூண்டுக்குள்ளே போடுறதா இருந்தால் கொஞ்சம் லைட்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் பெருக்கி எடுத்துடணும். மொத்தம் அதெல்லாம் கூண்டு க்ளீனாக இருந்தாலே எறும்பு வராது. அதையும் தாண்டி வருதுன்னும் போது இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. இது ஒரு கொஷின்னு. வேறு அப்புறம் மற்றபடி நார்மல் தான், புறா விற்பீங்களா அந்த மாதிரி ஜென்ரல் கொஷின் தான். அதெல்லாம் அப்படியே மெசேஜ்லேயே சொல்லிட்டேன். அப்புறம் என் ஃப்ரெண்டு என் பழைய புறாவை பற்றி கேட்டிருந்தான். சரி, அதை அவனுக்கும் மெசேஜ்லேயே சொல்லிட்டேன். ஏன்னா என் பழைய புறாவை பற்றி இப்போ வீடியோவில் சொன்னால் உங்களுக்கெல்லாம் ஒன்றுமே புரியாது. ஏன்னா அப்போது நான் இந்த மாதிரி யூடியூப் சேனலு வீடியோ எடுத்து போடுறதுலாம் இல்லை. அவன் அப்போது நான் பழசாக வளர்த்துன்னு இருக்கும்போது அவனும் புறா வளர்த்துன்னு இருந்தான். இப்போ அவன் விட்டுட்டான். அவன் கேட்டிருந்தான் பழைய புறா மிஸ் பண்ணுறியா அப்படின்ட்டு. அது அவனுக்கும் மெசேஜ்லேயே சொல்லிட்டேன். இது அவ்வளோதான். சரி, இந்த வீடியோ போடணும், ஏன்னா எதுவுமே வீடியோ இல்லையா, சரி அதனால தான் Q&A போடலான்ட்டு போட்டேன். அதில் இந்த ஒரு 3 விஷயந்தான் சொல்கிற, வெளியில் சொல்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. மீதிலாம் நார்மலாக சேல் பண்ணுவீங்களா, புறா ஃபீமேல் இருக்கா, அந்த மாதிரி தான் இருக்கும். சேல் பொறுத்து தான் இருக்கும். அதனால் அதெல்லாம் வந்து விட்டாச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதுக்கு நான் ஒரு தம்ப்நெயில் வச்சுருப்பேன். அந்த தம்ப்நெயில் வந்து என் புறா இல்லை, இன்ஸ்டாகிராம்லேருந்து தான் நான் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து சும்மா எடிட் பண்ணி தம்ப்நெயில் வச்சேன். இது ஒரு விஷயம். ஏன்னா அப்புறம் அது என் புறான்னு நினச்சி போகிறீங்க, அது என் புறா இல்லை, தம்ப்நெயிலுக்காக இன்ஸ்டாகிராம்லேருந்து டவுன்லோட் பண்ணேன். அப்புறம் பாருங்கள், மழை உட்காரக்கூட இடம் இல்லாமல் அப்படியே தான் நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன். ஓகே, இதான். வேறு எதனாச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.